என்ன கேக்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியாக மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை இறந்து இறந்துவிட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை அடிப்படை கடமை முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது

தனியார் ஆக்குவதை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தொடர்ச்சியாக பத்து நாட்களாக நடைமேடையில் அந்த மக்கள் போராடுறாங்க எல்லா ஊடகங்களுமே அதை வந்து எடுத்து போட்டுருச்சு ஆனா காணொலியாக பார்ப்பதற்கும் நேரில் போய் பார்ப்பதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் ஏதோ ரிப்பன் மாளிகை பக்கத்தில் அந்த மக்கள் ஒரு சாமியான பந்தல் போட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு சொகுசா பெட் எல்லாம் போட்டுக்கிட்டு போராடுறாங்க அப்படின்னு வெளியிருந்து பார்த்துருப்பாங்க இந்த வைக்கிற இந்த பிளக்ஸ் இன்னைக்கு முடிஞ்சுன்னா நாளைக்கு வைக்க முடியாது இது போல பேனர் பிளக்ஸ் இதையே பந்தலா மாத்தி அதுல ஒரு நாலு நாலு தான் நிக்க முடியும் அதுக்கு இன்னும் நிற்க முடியாது அந்த பந்தல் தட்டுது மேல பேனர் தட்டுது அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் இருக்கு யார் அவங்க வெண்ணிலா கூட அழகா சொன்னாங்க நாம சாப்பிட்டு பேப்பர் எடுத்து குப்பையில் போட்டுறோம் வாழைப்பழத்தை எடுத்து போட்டுறோம் இதெல்லாம் தாண்டி சளம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர் தூக்கி போடுறோம் இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அத குப்பெட்டில போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடியிலையும் கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு யாருக்குமே அந்த கை உரை கிடையாது முகக்கவசம் கிடையாது காலுரை கிடையாது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும் சென்னையில கடந்த பெருவல்லம் ஆர்கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துகிட்டு இருக்கார் சாலையில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மலம் ஜாலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு அப்போ ஒரு துப்புரவு பணியாளர் தூய்மை பணியாளர் கொடுத்துட்டு நாயை சீக்கிரம் பண்ணுறா சொன்னாரா இல்லையா இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம் அவனை பொறுத்த வரைக்கும் நாய் அவனை பொறுத்தவரைக்கு நாம எல்லாரும் நாய் ஆனால் அவன் யார் இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள் ஆனால் என்ன சொல்லுவீங்க நாங்கள் துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம் பேர் வச்சு நாயே சோர் வச்சியா பேர் வச்ச நாங்க தான் அரவாணிங்கிற திருநங்கைன்னு மாத்தணும் அப்படி பேர் வைப்பாங்க அழகழகா பேர் வைப்பாங்க ஆனா அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்காங்க என்ன நிலைமையில இருக்காங்க அத பத்தி எங்களுக்கு என்ன கவலை இருக்கு இவங்களுக்கு அருந்ததிய சமூகத்தின் மீதோ பறைய சமூகத்தின் மீதோ கோபம் வருத்தம் அவங்களை வந்து நசுக்கணும் அப்படிலாம் கிடையாது அவனை பொறுத்துலைக்கு பணம் அவ்வளவுதான் பணம்

மரியா சொன்னது போல அது லேண்ட் குரூசர் காராவும் வெளிய வரும் ரேஞ்ச் ரோவரா வெளிய வரும் பெராரியா வெளியே வரும் அதுக்காகத்தான் ஏன் சேகர் பாபு துடிக்கிறாங்க எல்லாரும் சேகர் பாபு ஏன் அவர் துடிக்கிறாரு ரொம்ப பிரியம் போல இருக்கு அவருக்கு தூப்புற பணியாளர் மேல ரொம்ப பிரியம் கிளாம்பாக்கம் பேருந்தலயத்தை கட்டி இருக்காங்க யாரு போய் பார்க்கணும் கிளாம்பாக்கம் பேருந்தலையும் கட்டப்படுதுங்க யாருக்கு போய் பார்க்கணும் அந்த பேருந்து நிலையம் வரக்கூடிய கார்ப்பரேஷன் அதிகாரி போய் பார்க்கலாம் தாம்பரம் மாநகராட்சி போய் பார்க்கலாம் துறை சார்ந்த அமைச்சர் பார்க்கல இவரு என்ன நடந்துட்டு இருக்கு நல்லா போயிட்டு இருக்கா இவரு இவரும் தனியா போய் பழக்கமே கிடையாது அவருக்கு ஆண்கள் என்னாலே ஒவ்வாமை அவருக்கு ஜோடியா தான் போவாப்புல பதினொன்றரை மணிக்கு போய் அந்த சொல்லிருக்கான் முதலமைச்சர் குடும்பத்துக்கு சாபம் ஓட்றீங்க நீங்களா அவ்வளவு பெரிய ஆட்களா இதே அதிமுக ஆச்சாரம் உங்களை ஒரே நாள் அடிச்சு விரட்டிருப்பாங்க நாங்கனால உங்களை போராட விட்டுருக்கோம் எப்படி போராட்டத்துடைய கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்களா உங்களை போராட விட்டுருக்கோம்ல அதுவே நாங்க கொடுத்த மிகப்பெரிய ஜனநாயகம் இதோட மாநகராட்சி சார்ந்த மேயர் மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய மரியாதை அக்கா பிரிய பிரியா அவங்க சொல்றாங்க நாங்க ஒண்ணும் அவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி இல்லையே இது சென்னை மாநகராட்சியில போராடுற அந்த பெண்களுக்கு கழிவறையை பயன்படுத்துற உரிமையை கொடுத்துருக்கோம் எப்படி

நாம எல்லாரும் வெளில வந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு தொலைக்காட்சி போட்டுக்கிட்டு ஒரு யூடியூப் போட்டுக்கிட்டு நல்ல காபி போட்டு ஒரு காரச்சோ மிச்சர் வச்சுக்கிட்டு பச்சை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம் ஆனால் அந்த வெள்ளம் வந்த தரையிறங்கி முதல்ல அந்த வெள்ளத்துல என்ன மாட்டி கொண்டாலும் அதை சுத்தப்படுத்தி வீட்டுக்குள்ள வெள்ளம் வராமல் தடுப்பது இதே தூய்மை பணியாளர்கள் தான் அவர்கள் இல்லை என்றால் இருபது விழுக்காடு முப்பது விழுக்காடு மூழ்கிற சென்னை நூறு விழுக்காடு மூடி பல பேர் செத்து போயிருவான் அப்போ அவங்க ஒண்ணு பெருசா ஒண்ணும் கேட்டல எனக்கு ஒண்ணு நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலின் படத்துல நடிக்கணும் எங்களுக்கு வந்து ரிப்பன் மாளிகை பக்கத்துல வீடு வேணும் இல்ல சித்திரஞ்சன் சாலையில வீடு வேணும் இல்ல சிஐடி காலனியில எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்லாம் அவங்க கேக்கல இல்ல வேலைச்சேரில எங்களுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வீடு கொடுங்க இல்ல காசாகரன்ல கொடுங்க இல்ல ஜிஸ்கோர்ல கொடுங்க அப்படின்லாம் அவங்க கேக்கல அவங்க என்ன கேக்குறாங்க யோ என்னுடைய வேலையை அரசு வேலையாக மாற்று நிரந்தர பணியாக மாற்று குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதிப்படுத்து நான் இறந்து விட்டால் எனக்கு ஓய்வூதியம் கொடு அதற்கு பிறகு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடு அடிப்படை கடமை நாங்கள் தான் மே தேதி கொளியான உரிமையை வாங்கி கொடுத்தது மே ஒன்னாம் தேதி தொழிலாளருக்கான விடுமுறை வாங்கி கொடுத்தது எங்க தேதி விடுமுறை வாங்கி கொடுத்தீங்க ஒரு முறை விடுமுறை கேட்கறான் அதை தர வக்கு இல்ல மனசு இல்ல ஏன் தனியார் முதலாளி முதலாளிக்கு இரவோடு இரவாக ஒட்டுமொத்தமான பத்து நாட்கள் மக்கள் போராடுற இரவோடு இரவா ஒரு அரசுங்க ஒரு அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இரவோடு இரவாக அறிக்கை வெளியிடுங்க பெருநகர சென்னை மாநகராட்சி திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்கள் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் செயல்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலங்களில் பத்து மண்டலங்கள் மற்றும் சேர்த்து தற்போதைய மண்டலம் அஞ்சு மற்றும் ஆறில் மேற்கொள்ளப்பட்டு வந்த தூய்மை பணிகள் ஒப்படைக்கப்பட்டு இந்த நாளில் திடக்கல் மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வருகிறது கடந்த ஒன்று எட்டு முதல் மண்டலம் அஞ்சு மட்டும் ஆறுள்ள சுய உதவிக்குழுக்கள் மூலம் பணிபுரிந்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் ராம்கி நிமிடத்தின் பணியில் சேராமல் போராட்டம் நடத்தி வருகிறார் ஒரு அறிக்கை இந்த அறிக்கை எதுக்கு போடுற எதுக்கு போடுற அந்த கான்ட்ராக்ட் போட்டா அந்த முதலாளி கூப்பிட்டு கேட்டிருப்பான் என்னப்பா பத்து நாள் மக்கள் போராடுறான் எங்களுக்கு எதுவும் கான்ட்ராக்ட் எதுவும் ஐயோ சாமி

முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்க வலிக்குது வழிக்கு பாருக்கு போன ஆண்டு பட்ஜெட் எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி கோடிக்க என்ன பண்ற மாநகராட்சியுடைய வேலை என்ன வரி வாங்குவது மட்டும்தானா பேர் பெருநகர சென்னை கிரேட்ட சென்னை கார்பரேஷன் எல்லாமே இந்த இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் உங்களுடன் ஸ்டாலின் அவர் சொன்ன ஸ்னேகா அந்த பேர்ல விழுந்துட்டம் பாரு விவேக் அது மாதிரி அந்த பேர்ல விழுந்துட்டண்டா அது மாதிரி கிரேட்டர் சென்னை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் ரொம்ப இதா இருக்குமோ நாரி கிடக்கு கழிவறைக்கு டெண்டர் விட்டுருக்காங்க எங்க அண்ணா எல்லா ஸ்கேமிங் பத்தி பேசுனாங்க எங்க அண்ணன் ஒவ்வொரு முறையும் நாங்க சொல்றோம் அடி ரெண்டாயிரத்தி பத்து பத்தோ பதினொன்னு மண்ட ஓடு மட்டும் போகும்னா கலட்டி வித்துருவாங்களா அப்படின்னாரு இவங்க மண்டவோட கூட இல்ல கழிவறை ஏங்க செந்தில் பாலாஜி டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு ரேஷன்கள்ல ஸ்கேம் பண்றாங்க மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ ஏதோ பண்ற பாட்டுக்கு பத்து ரூபா வாங்குற பொழைச்சு போன விட்டலாம் பியர் பாட்டில் கூலிங்க இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைனு விட்டலாம் ஆனா ஒரு டாய்லெட் ராயபுரம் திருவிக்கா நகர் இந்த ரெண்டு பகுதியில் டாய்லெட்ல டாய்லெட்டுக்கு பாருங்க டாய்லெட் சீட்டு இதை சுத்தப்படுத்துக்கிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க மூன்று ரூபாய் பதினெட்டு காசு எப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் மூன்று ரூபாய் பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும் இவன் வந்த உடனே யாரு டப்பாப்பா நம்ம எல்லாருக்கும் அவப்பா அட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா வந்த உடனே அவரு இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்புறுதி வந்து யோசனை வரல வடிவேலு அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம் கலப்புறது யோசிச்சிருக்காங்க யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு இருக்கு கொடுக்குறான் கொடுத்து எவ்வளவு தெரியும்ல முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு சீட்டுக்கு சென்னை லீமெரிடியன்ல கூட அவ்வளவு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு சுத்தப்படுத்த கிடையாது லீலா பேலஸ்ல கூட பண்றது கிடையாதுங்க க்ரீன் பார்க்ல கூட பண்றது இல்ல முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்துவோம் அப்படி

பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு ஒரு இடத்துல எந்த இடத்துல சாக்கடை அடைச்சிருக்கும் எந்த இடத்துல பாதாள சாக்கடை பிரச்சனை இருக்கும் இது எந்த வழியாக வருது பைப்பு எந்த வழியாக வரும் எல்லாத்தையும் தெரிஞ்சவன் என்னுடைய தூய்மை பணியாளர்கள் நீ வரலாட்டுக்காரங்க எனக்குன்னா அவனுக்கு கிழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது தெற்கும் தெரியாது வடக்கும் தெரியாது அவன் இங்கிட்டு குத்து அங்கிட்டு தண்ணி பொத்துக்கிட்டு வந்துடும் மொத்தமாக சாக வேண்டியதான் நான் வந்து பைய இதை அடைச்சிருக்குப்பா பைய வான்னா அவன் வந்து அவன் பையன் வருவான்

இந்த மண்ணினுடைய போரோகுடி மக்கள் இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் தூய்மை பணியாளர்களாக நிலத்தில் இருக்காங்க இது எல்லோருக்குமான பிரச்சனை இது ஒரு சாதிக்கான பிரச்சனை இல்ல இது தமிழ் குடிகளுக்கான பிரச்சனை மனிதர்களுக்கான பிரச்சனை முதல்ல அதனால தான் நாம் தமிழ் கட்சி களத்தில் நீ இன்னைக்கு ரத்து பண்ணுவ அதிகபட்சம் ஓராண்டு ஆடுவியடா ஓராண்டு நீ மொத்தமா அண்ணன் கலைஞர் மொத்தமா சேர்த்துரைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க உங்க மொத்தமா விடுவோம் நாங்க அதிகாரம் நிலையானது கிடையாது தலையில் மாறும் இந்தியாவினுடைய இந்த குப்பை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு அதை மறுசுழற்சி செய்தால் ஒரு லட்சம் கோடி

ஒரு நாள் இந்த ஆட்சி மாறும்பொழுது தூய்மை பணியாளர்கள் தூய்மை பொறியாளர்களாக சென்றவர்கள் சீமான் ஆட்சியிலே அங்கீகரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்படுவார்கள் நன்றி வணக்கம்